அயோத்தி பாலராமரின் புகழை போற்றும் ராமர் பாடல். ராமர் ராமர் ஜெய ராஜ ராமர் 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 ஜெய சீதாராமர் ராமர் ராமர் ஹரே ரகுவர ராமர் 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 ஹரே ரவிகுல ராமர் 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 ஜெய ராஜ ராமர் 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 ஜெய சீதாராமர் ராமர் ராமர் ஹரே ரகுவர ராமர் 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 ஹரே ரவிகுல ராமர். கொழு கொழு குழந்தை கௌசல்ய ராமர் துரு துரு சிறுவன் தசரத ராமர் கல்விகள் கற்ற வசிஷ்ட ராமர் ஆற்றல்கள் பெற்ற கௌஷிக ராமர் இணை பிரியாதவர் லக்ஷ்மண ராமர் ராஜகுருவாம் பரத ராமர் தந்தை போன்றவர் சத்ருக்ன ராமர் அன்புள்ள கணவன் சீதாராமர் மூத்த மகனாம் சுமித்ர ராமர் மன்னவன் பிள்ளை சுமந்தர ராமர் மன்னித்தருளும் கைகேய ராமர் மகனே போன்றவர் ஜனக ராமர் உற்ற தோழன் குகனின் ராமர் உதவும் நண்பன் சுக்ரீவ ராமர் தெய்வ உருவாம் ஹனுமத் ராமர் ஞான சூரியன் ஜாம்பவ ராமர் எளிய விருந்தினர் சபரியின் ராமர் அபயம் அளிப்பவர் விபீஷண ராமர் கடன்கள் தீர்ப்பவர் ஜடாயு ராமர் பாப விநாசனர் கோதண்ட ராமர் ஆண்கள் போற்றும் ஆதர்ஷ ராமர் பெண்கள் போற்றும் கற்புடை ராமர் மக்கள் மகிழும் அரசுடை ராமர் பக்தர் நெகிழும் பண்புடை ராமர் வேள்விகள் காக்கும் காவலன் ராமர் சாபங்கள் போக்கும் அகல்ய ராமர் இருமணம் இணைக்கும் கௌதம ராமர் திருமண நாயகன் ஜானகி ராமர் சிவவில் முறித்த பராக்கிரம ராமர் ஹரிவில் தரித்த சத்திரிய ராமர் கடலை வென்ற வருண ராமர் பாலம் கண்ட சேதுராமர் மரம் ஏழு துளைத்த தீர ராமர் மறுநாள் வர சொன்ன வீர ராமர் குறையற்ற குணமகன் வீரிய ராமர் குலப்புகழ் காத்த சூரிய ராமர் சீதையை பிரிந்த மக்களின் ராமர் காதலை மறவா சீதையின் ராமர் தாயுமானவர் லவகுச்சராமர் தாயாய் காக்கும் விஷ்ணு ராமர் கீதை தந்த கண்ணன் ராமர் கண்ணனை வணங்கும் கண்ணிய ராமர் சிவனை வணங்கும் பக்த ராமர், சிவனே ஜபிக்கும் புண்ணிய நாமர், முனிவர்கள் போற்றும் பிரம்மம் ராமர், தவசிகள் நினைக்கும் நித்திய ராமர், காந்தியின் கடவுள் சத்திய ராமர், அறப்போர் பணித்த ஆண்டவன் ராமர். ராம் ராம் என்றால் நல்லது நடக்கும், ராம் ராம் என்றால் அமைதி கிடைக்கும், ராம் ராம் என்றால் குணங்கள் சிறக்கும், ராம் ராம் என்றால் மகிழ்ச்சி பிறக்கும், ராம் ராம் என்றால் உள்ளம் உருகும், ராம் ராம் என்றால் உவகை பெருகும், ராம் ராம் என்றால் அறிவு தெளியும், ராம் ராம் என்றால் தர்மம் புரியும், ராம் ராம் என்றால் வீரம் விளங்கும், ராம் ராம் என்றால் வெற்றி விளையும், ராம் ராம் என்றால் செல்வம் செழிக்கும், ராம் ராம் என்றால் கதவுகள் திறக்கும், ராம் ராம் என்றால் மனது அடங்கும், ராம் ராம் என்றால் புலன்கள் ஒடுங்கும், ராம் ராம் என்றால் யோகம் நிலைக்கும், ராம் ராம் என்றால் மோட்சம் கிடைக்கும். ஸ்ரீராமர் புகழை தினமும் துதித்தால் ஒரு வைரம் போல மனதில் பதித்தால் துன்பம் எல்லாம் தொலைவில் ஓடும், இன்பம் எல்லாம் விரைவில் கூடும். ராம் ராம் என்றால் நல்லது நடக்கும், ராம் ராம் என்றால் அமைதி கிடைக்கும், ராம் ராம் என்றால் குணங்கள் சிறக்கும், ராம் ராம் என்றால் மகிழ்ச்சி பிறக்கும், ராம் ராம் என்றால் மகிழ்ச்சி பிறக்கும், ராம் ராம் என்றால் மகிழ்ச்சி பிறக்கும். அயோத்தியில் அவதரித்த சூரிய குலதிலகா ஸ்ரீராமா, என் குல தெய்வமே சீதாராமா, அனைவருக்கும் உனதருளை தந்திடுவாய் கருணை கடலே, ஒழுக்க சீலனே, நல்லோர் ஏத்தும் தசரத ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயம்.